அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் வரும் காலங்களில் இன்னும் அதிக வீரியத்துடன் தொடரும் என பிரதமர் modi உறுதியளித்துள்ளார்.
இந்தியாவில் அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய மாநிலம் தமிழகம் என முதல்வர் stalin தெரிவித்தார். கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறோம். இந்தியாவில் அனைத்திற்கும் தமிழகம்தான் லீடர் என்றார்.
வாக்குறுதியை நிறைவேற்றக் கோரி போராட்டம் நடத்திய இடைநிலை ஆசிரியர்களை திமுக அரசின் காவல்துறை கைது செய்திருப்பது கடும் கண்டனத்துக்கு உரியது. அராஜக போக்கை அரசு கைவிட வேண்டுமென அதிமுக பொதுச் செயலாளர் palanisamy தெரிவித்துள்ளார்.
அதிமுக சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட விருப்ப மனு அளிப்பதற்கான கால அவகாசம் வரும் முப்பத்தொன்றாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
வீண் செலவுகளுக்கும் வெற்று விளம்பரங்களுக்கும் பணத்தை வாரி இறைக்கும் திமுக அரசுக்கு அரசு ஊழியர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை வழங்குவதற்கு மட்டும் கசக்கிறதா என நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
தேர்தலில் போலி வாக்குறுதிகள் கொடுத்து வேலை கேட்கும் ஆசிரியர்களை திமுக அரசு ஏமாற்றி வருகிறது என்று பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் சட்டசபை கூட்டத்தொடர் கவர்னர் ரவி ஒப்புதலுடன் ஜனவரி இருபதாம் தேதி கூடுகிறது என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார்.
நாளைக்கே தேர்தல் வந்தாலும் விஜய்தான் தமிழகத்தின் நிரந்தர முதல்வர். எங்களிடம் நியாயம் இருக்கும், நேர்மை இருக்கும். எங்கள் தலைவன் தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்பேற்கும் வரையில் நாங்கள் ஓய மாட்டோம் என திருப்பூரில் செங்கோட்டையன் பேசினார். இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ, ஜெயின, பௌத்தம் உள்ளிட்ட சிறுபான்மை சமூகத்தினரை அரவணைக்கும் அமைதி பூங்காவாகவும் தமிழகம் மத நல்லிணக்கத்தின் அமைதி பூமியாக விளங்குகிறது என அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். palanisamy யை தவிர பாரதிய ஜனதாவிடம் கூட்டணி சேர்வதற்கு யாரும் தயாராக இல்லை. இடி ரைடுகளுக்கு பயந்துதான் anbumani உள்ளிட்டோர் கூட்டணி வைப்பர் என congress எம்பி மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்தார்.
ஓ பன்னீர்செல்வத்தை கூட்டணியில் இணைக்கலாமா என்பது குறித்து அதிமுக தலைமை முடிவு செய்யும். அரசியலில் ஆயிரம் நடக்கும், அதையெல்லாம் இப்போதே சொல்ல முடியாது என்கிறார் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்.
இந்திய பொருளாதாரத்தை வலுப்படுத்திய தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர் மன்மோகன் சிங் என எதிர்க்கட்சித் தலைவர் rahul தெரிவித்தார்.
திருப்பரங்குன்றம் மலை மீதுள்ள தர்காவிற்கு வழிபாடு செய்ய பிரியாணியுடன் வந்த கேரளாவைச் சேர்ந்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி பிரியாணியை வாங்கிவிட்டு அனுப்பி வைத்தனர்.
அறிவியல் மற்றும் தர்மத்திற்கிடையிலான ஒரே வித்தியாசம் அவற்றின் வழிமுறைகளில்தான் உள்ளது. ஏனெனில் இரண்டுமே ஒரே இறுதி இலக்கை நோக்கமாக கொண்டுள்ளன என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்தார்.
பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டம் செய்த கம்யூனிஸ்டுகள் வங்கதேச இந்துக்கள் விவகாரத்தில் எங்கே போனீர்கள்? இந்துக்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள் என நினைக்கிறீர்களா என அர்ஜுன் சம்பத் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திருவனந்தபுரம் மேயராக பாஜகவின் ராஜேஷ் பதவியேற்றுக் கொண்டார். தேர்தலில் ராஜேஷுக்கு ஆதரவாக ஐம்பத்தொரு ஓட்டுகளும், கம்யூனிஸ்ட் கட்சியின் சிவாஜிக்கு இருபத்தி ஒன்பது, காங்கிரசின் சபரிநாதனுக்கு பத்தொன்பது பேரின் ஆதரவும் கிடைத்தது.
வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை மிகவும் கவலைக்குரிய விஷயமாகும் என இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களை வெறும் ஊடக மிகைப்படுத்தல்கள் என்று ஒதுக்கித் தள்ளவோ அல்லது அரசியல் வன்முறை என்று நிராகரிக்கவோ முடியாது என கூறியுள்ளது.
தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் பணியின் போது முகவரி இல்லை என கூறி அறுபத்தி ஆறு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் நீக்கம் செய்யப்பட்டது பெரிய மோசடி என முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் குற்றம் சாட்டியுள்ளார். வங்கதேசத்தில் அமைதி நிலவ வேண்டும், சுதந்திரமான, நியாயமான, அனைவரையும் உள்ளடக்கிய தேர்தல் நடத்த வேண்டும் என்று மத்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சாதுக்கள் கொல்கத்தாவில் வங்கதேச துணை தூதரகம் நோக்கி பேரணி சென்றனர். பாரதிய ஜனதா மாநில தலைவர் சுவேந்து அதிகாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கர்நாடக மாநிலத்தில் எம்பி, எம்எல்ஏ, சட்டமேலவை மற்றும் உள்ளாட்சித் தேர்தல்களில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சி இனி தனித்து போட்டியிடும் என்று முன்னாள் பிரதமர் தேவகவுடா தெரிவித்துள்ளார்.
தந்தை மகன் உறவை சீர்குலைக்கும் வகையில் ஜி கே மணி செயல்பட்டுள்ளார். அவர் கட்சியை சீர்குலைக்க பல்வேறு நாடகங்களை நடத்தினார் என பாமக வக்கீல் பாலு தெரிவித்தார். கிறிஸ்துமஸ் விழாவில் பல இடங்களில் தாக்குதல் நடந்ததாக கூறுவது எல்லாம் வதந்தி. வதந்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் என எச் ராஜா கோபத்துடன் தெரிவித்தார். தவெகவுடன் கூட்டணி சேர விருப்பம் தெரிவித்துள்ளோம். அந்த பக்கத்தில் இருந்து பதில் வரவில்லை, காத்திருக்கிறோம் என லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பது கண்டிப்பாக தேர்தலில் பிரதிபலிக்கும் என பாஜக நிர்வாகி நடிகர் சரத்குமார் தெரிவித்தார். ஒசூர் கொத்தூர் பகுதியில் உள்ள அரசு புறம்போக்கு நிலத்தில் ரூபாய் முப்பது லட்சம் செலவில் கட்டப்பட்ட ஏழு வீடுகளை வருவாய்த்துறையினர் இடித்து அகற்றினர். கடன் வாங்கி கட்டப்பட்ட வீடுகளை இடித்ததால் வேதனை அடைந்த பொதுமக்கள் தங்களுக்கு அதே இடத்தில் மீண்டும் வீடு கட்ட அனுமதியும் நஷ்டஈடும் வழங்க வேண்டும் என தெரிவித்தனர். ஒரு பக்கம் கிறிஸ்தவ மக்கள் மீது தாக்குதல், மறுபக்கம் கிறிஸ்துமஸ் பண்டிகையில் கலந்து கொள்வது என பிரதமர் modi சினிமாவில் மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் நடிப்பது போல் நடிக்கிறார் என congress எம்பி சிதம்பரம் தெரிவித்தார். யூடியூபர் சவுக்கு சங்கருக்கு சென்னை ஹைகோர்ட் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. சவுக்கு சங்கரை கைது செய்வதில் ஏன் இவ்வளவு ஆர்வம் என்றும் கோர்ட் கேள்வி எழுப்பியது. பணி நியமனம் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றவில்லை என்றால் வருகின்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வாக்களிப்போம். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றோர் நலச்சங்கம் அறிவித்துள்ளது.
ஆட்சியில் பங்கு என்பது ஒவ்வொரு தொண்டர்களின் கோரிக்கையாக உள்ளது என congress எம்பி vijay வசந்த் கூறினார். பொங்கலுக்கு முன்பு ஆயிரம் ஒப்பந்த செவிலியர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவித்தார். ஒருவர் கூட இந்த துறையில் பாதிக்கப்படக்கூடாது என தொடர்ந்து பணியாற்றி வருகிறோம் என்றார். இந்தியாவிலேயே தமிழகம்தான் தனிக்காட்டு ராஜா என்பது போல பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை பெற்றுள்ளது. ஜிஎஸ்டிபி, மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி, ஆட்டோமொபைல், ஸ்டார்ட் அப் தரவரிசை என எல்லாவற்றிலும் தமிழகம்தான் லீடராக உள்ளது என முதல்வர் stalin தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள பஸ் நிலையத்திற்கு கருணாநிதி பெயர் சூட்டுவதா அல்லது இந்திரா பெயர் சூட்டுவதா என்பதில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சியான congress இடையே மோதல் வெடித்துள்ளது. கள்ளச்சாராய படுகொலைகளை மறக்க முடியுமா? கள்ளக்குறிச்சி செல்லும் முதல்வர் stalin அங்குள்ள மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என anbumani வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் அரசு மருத்துவமனை செவிலியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க விரைவில் அரசாணை வெளியிடப்படும் என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
கடந்த தேர்தலில் கொடுத்த வாக்குறுதிகளையே நிறைவேற்றாமல் மீண்டும் ஒரு தேர்தல் அறிக்கை குழுவை அமைக்க முதல்வர் stalin னுக்கு கூச்சமா இல்லையா என annamalai கேள்வி எழுப்பியுள்ளார். வரி விதிப்பால் பாதிக்கப்பட்ட தொழில்களுக்கு தமிழக அரசு தொடர்ந்து துணை நிற்கும் என முதல்வர் stalin கூறியுள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பாக டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகுமாறு தவெக நிர்வாகிகள் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், மதியழகன் ஆகியோருக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஒற்றை ஆட்சி முறையை கொண்டுவர முயற்சிக்கும் சதியை முறியடிக்க வேண்டும் என பிரதமர் modi க்கு பாமக தலைவர் anbumani கடிதம் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் போட்டியிடப் போகிறேனா இல்லையா என்பது தெரியாது. யார் நின்றாலும் அவர்கள் வெற்றிக்காக பாடுபடுவேன் என தமிழக பாஜக துணைத் தலைவர் குஷ்பு கூறினார். பாமகவிலேயே இல்லாத anbumani ஜி கே மணியை நீக்க அதிகாரமில்லை. பாமக எங்களுக்கே சொந்தம் என டெல்லி ஹைகோர்ட் தெரிவித்துள்ளதாக ராமதாஸ் ஆதரவு எம் எல் ஏ அருள் கூறினார். சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி பாமகவில் இருந்து ஜி கே மணியை நீக்குவதாக anbumani அறிவித்துள்ளார்.
தொன்னூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்களை நியாயமான முறையில் தேர்தல் ஆணையம் நீக்கியுள்ளது. இதில் சில தவறுகள் இருக்கலாம். ஆறு கோடிக்கு மேலான வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கும்போது இது சகஜம்தான் என annamalai கூறியுள்ளார்.
பாமகவின் பெயரை anbumani தொடர்ந்து பயன்படுத்தினால் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடரப்படும். இதுவே கடைசி எச்சரிக்கை என ராமதாஸ் தரப்பு தெரிவித்துள்ளது. திராவிடம் என்பதே தமிழன் அல்லாதவன் வாழ்வதற்காக கொண்டுவரப்பட்ட ஒன்று என நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman கூறியுள்ளார். சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் நெல்லை பொதிகை மற்றும் முத்துநகர் ரயில்களின் புறப்படும் நேரம் மாற்றப்பட உள்ளது. நெல்லை எக்ஸ்பிரஸ் இரவு எட்டு ஐம்பது மணிக்கும், பொதிகை மாலை ஆறு ஐம்பது மணிக்கும், முத்துநகர் இரவு ஒன்பது ஐந்து மணிக்கும் புறப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஓராம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தினை முன்னிட்டு கடலூர் சோனாக்குப்பம் மீனவ கிராமத்தில் ஏராளமான பெண்கள் கடலில் பால் ஊற்றி பூக்கள் தூவி சுனாமியில் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு லட்சத்து மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும், கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூறு ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒன்பது ரூபாய் உயர்ந்து ரூபாய் இருநூற்று ஐம்பத்து நான்குக்கு விற்கப்படுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு இன்று நூற்று ஓராவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள முதல்வர் stalin, எண்ணற்ற இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டான தாங்கள் நல்ல உடல் நலத்துடன் நீண்ட நாட்கள் நிறைவாழ்வு வாழ்ந்திட விழைகிறேன் என்றும் கூறியுள்ளார். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. இந்நிலையில் அதிக பக்தர்கள் வருகையை முன்னிட்டு நாளை முதல் மூன்று நாட்களுக்கு வி ஐ பி டிக்கெட் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதியிலிருந்து ஐதராபாத் நோக்கி சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து தனியார் பஸ் மீது மோதியது. இந்த விபத்தில் நான்கு பேர் பலியாகினர். காயமடைந்த இருவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர்.
பயணிகள் கூட்டம் அதிகரித்துள்ளதால் சென்னை கொச்சி விமானங்களில் விமான கட்டணம் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. சென்னையிலிருந்து கொச்சி செல்வதற்கு வழக்கமாக ரூபாய் மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பத்தோரு கட்டணமாக வசூலிக்கப்பட்டது.
ஆனால் தற்போது ரூபாய் பத்தாயிரத்து ஐநூறு தொடங்கி ரூபாய் பதினோராயிரத்து ஐநூறு வரையில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது.
தமிழகத்தில் நாளை மற்றும் நாளை மறுநாள் ஜனவரி மூன்று, நான்கு ஆகிய தேதிகளில் எழுபத்தி ஐந்தாயிரம் வாக்குச்சாவடிகளில் வாக்காளர் சிறப்பு முகாம் நடைபெறுகிறது. முகாம் மூலம் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க, நீக்க, திருத்தம் செய்யலாம். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து குறைந்துள்ள நிலையில் அணையின் நீர் இருப்பு எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு இரண்டு ஒன்று டிஎம்சியாக உள்ளது. டெல்டா பாசனம் மற்றும் கால்வாய் வழியே மொத்தமாக பதினோராயிரத்து நானூறு கன அடி நீர் திறக்கப்படுகிறது. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் டிசம்பர் பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட பராசக்தி கண்காட்சி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. கண்காட்சிக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்ததை அடுத்து நீட்டிக்கப்பட்டுள்ளது.
திமுகவின் முன்னூற்று பதினோராவது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி சென்னை நுங்கம்பாக்கத்தில் பள்ளிக் கல்வித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சிவகங்கை காளையார் கோயில் மாரந்தை விவசாயிகள் கருகிய பயிருடன் இழப்பீடு கேட்டு கலெக்டர் ஆபீஸில் கலெக்டரிடம் புகார் அளித்தனர். ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் கவன ஈர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என ஜாக்டோ ஜியோ அறிவித்துள்ளது. பெங்களூருவிலிருந்து வேளாங்கண்ணி வந்த தனியார் ஆம்னி பஸ் மயிலாடுதுறை மாவட்டம் மாந்தை ஐயனார்குடி பகுதியில் சென்றபோது மின்கம்பம் பைக் மீது மோதி கவிழ்ந்தது. இதில் இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு கன்னியாகுமரி முக்கடல் சங்கம் கடற்கரையில் சுனாமியில் இறந்தவர்கள் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள ஸ்தூபிக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடந்தது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் நல்லக்கண்ணுவின் நூற்று ஓராவது பிறந்த நாளையொட்டி துணை ஜனாதிபதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். எல்லாவற்றையும் மகிழ்ச்சிக்கு உரியதல்ல என்ற உணர்வை எனக்கு ஏற்படுத்திய மகத்தான தலைவர். நேர்மையை பொது வாழ்வின் நெறியாக கொண்டு எளிமையின் இலக்கணமாக வாழ்பவர் நல்லக்கண்ணு என புகழ்ந்துள்ளார். கோவை அரசு மருத்துவமனையில் சக்கர நாற்காலி மற்றும் ஸ்ட்ரெச்சரில் நோயாளிகளை அழைத்து செல்லாமல் சரக்கு வாகனம் போல கழிவுப் பொருட்கள், கட்டிட கழிவுகள், உணவுப் பொருட்களை எடுத்து செல்வது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டத்தை ஜனவரி ஐந்தாம் தேதி முதல்வர் stalin தொடங்கி வைக்கிறார். ரயில்வே தண்டவாளங்களை பொதுமக்கள் பாதுகாப்பற்ற முறையில் பயன்படுத்தவோ கடக்கவோ கூடாது என்பதை விளக்கும் வகையில் ரயில்வே போலீசார் பொம்மை வைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
மயிலாடுதுறை தரங்கம்பாடி கடற்கரையில் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள டேனிஷ் கோட்டை அருங்காட்சியகத்தில் போர்வாள் மாயமாகியுள்ளது. பொறையார் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். காரைக்குடியில் மதுபோதையில் குணசீலன் என்பவர் காரோட்டிச் சென்றார். போதை மயக்கத்தில் அவரால் சரியாக காரோட்ட முடியவில்லை. இதனால் கார் பள்ளத்தில் இறங்கி ஓடியது. அதிர்ஷ்டவசமாக குணசீலனுக்கு ஒன்றும் ஆகவில்லை. பெரம்பலூர் புதிய பஸ் நிலையத்தில் அரசு பஸ்களில் தமிழ்நாடு என்ற ஸ்டிக்கரை ஒட்டிய நாம் தமிழர் கட்சியினர் கைது செய்யப்பட்டனர்.
ஐதராபாத் பல்கலைக்கழகத்தில் ஏ ஐ உதவியுடன் தேர்வு எழுதிய அரியானாவைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் கைதாயினர். பதிவாளரின் புகாரின் அடிப்படையில் இருவர் மீதும் வழக்கு பதியப்பட்டது.
திருச்சி ஏர்போர்ட்டில் பதினைந்து பயணிகளிடமிருந்து மூன்று கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான இரண்டு கிலோ எண்ணூறு கிராம் தங்கத்தை மத்திய வான் நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வளர்ந்து வரும் இளம் இந்திய கிரிக்கெட் வீரரான பதினான்கு வயதான வைபவ் சூரியவன்ஷிக்கு பிரதமரின் ராஷ்டிரிய பால புரஸ்கார் விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கினார். அயோத்தி ராமர் கோயில் வளாகத்தில் கர்நாடகாவைச் சேர்ந்த பக்தர் காணிக்கையாக வழங்கிய முப்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள விலை உயர்ந்த புதிய ராமர் சிலை விரைவில் நிறுவப்பட உள்ளது. பத்து அடி உயரம், எட்டு அடி அகலம் கொண்ட சிலை தஞ்சையை சேர்ந்த சிற்ப கலைஞர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் முதலாம் ஆண்டு நினைவு நாளையொட்டி டெல்லியில் அவரது நினைவிடத்தில் congress எம்பி rahul மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
டெல்லியில் இரண்டு நாட்கள் மட்டுமே தங்கினாலும் அதீத காற்று மாசுபாடு காரணமாக நோய் தொற்றுகள் வந்துவிடுகின்றன. அந்த அளவுக்கு காற்றின் மாசுபாடு அதிகமாக உள்ளது என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கூறியுள்ளார். குஜராத்தின் கட்ச் பகுதியில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு நான்கு புள்ளி நான்கு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சான்றிதழுக்கு பதிலாக நிரந்தரமான புகைப்படத்துடன் கூடிய பிறப்பிட அடையாள அட்டையை அறிமுகப்படுத்த முடிவு செய்துள்ளதாக கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். பிரதமர் modi யின் மேக் இன் இந்தியா திட்டத்தின் வெற்றியை ஒப்புக்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் rahul உக்கு நன்றி என மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அனைத்து விரைவு ரயில்களிலும் புதிய கட்டண உயர்வு அமலுக்கு வந்தது. ஐந்து ரூபாய் முதல் பதினைந்து ரூபாய் வரை உயரும் என ரயில்வே அதிகாரிகள் கூறினர். ராணுவ வீரர்கள் இன்ஸ்டாகிராம் பயன்படுத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. லைக், கமெண்ட், போஸ்ட் போடக்கூடாது என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. சுரங்க அனுமதி கோரும் இடத்தை வனத்துறையினர், கனிமவளத்துறையினர் தனித்தனியாக ஆய்வு செய்யாமல் ஒரே சமயத்தில் கூட்டாக ஆய்வு செய்ய வேண்டும் என மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது.
விருதுநகர் மாவட்டம் எரிசன்னனத்தில் ஸ்ரீ ஐயப்பசாமி பதினோராம் ஆண்டு மண்டல பூஜை விமர்சையாக நடந்தது. சுவாமிக்கு மண்டல பூஜையும் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு அலங்கார தீபாராதனையும் நடந்தது. திருச்சி மண்ணச்சநல்லூர் ஸ்ரீ பகவதி அம்மன் கோயில் நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு திருவிழாவில் அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் பகல் பத்து உற்சவம் நடந்து வருகிறது. இதன் ஏழாம் திருநாளில் நம்பெருமாள் ஆண்டாள் முத்துக்கொண்டை அலங்காரத்தில் எழுந்தருளினர். கன்னியாகுமரி திக்குறிச்சி மகாதேவர் கோயிலில் மார்கழி மாத திருவாதிரை விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. தரணநல்லூர் நாராயணன் நம்பூதிரி பூஜைகள் செய்து கொடியேற்றி வைத்தார்.
சபரிமலையில் நாளை நடைபெறும் மண்டல பூஜை நிகழ்வில் ஆரன்முளா பார்த்தசாரதி கோயிலிலிருந்து கொண்டுவரப்படும் தங்க அங்கி இன்று மாலை ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படுகிறது. வங்கதேசத்தின் ராஜ்பாரி மாவட்டத்தைச் சேர்ந்த அம்ரித் மண்டல் என்ற இருபத்தி ஒன்பது வயது இந்து இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்டார். வடமேற்கு நைஜீரியாவில் I S பயங்கரவாதிகளுக்கு எதிராக அமெரிக்கா தாக்குதலை துவங்கியுள்ளது. தீவிர முஸ்லிம் பயங்கரவாதம் செழிக்க அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்காது என ட்ரம்ப் கூறியுள்ளார்.
பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறில் நடைபெறும் வங்கதேச தேர்தலில் இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சி போட்டியிட வங்கதேச இடைக்கால அரசு தடை விதித்துள்ளது.
கனடாவில் மருத்துவம் படித்து வந்த இந்திய மாணவர் இருபது வயதான ஷிவாங் அவஸ்தி மர்ம நபரால் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சீன நிறுவனங்களும் இந்திய நிறுவனங்களும் அரிய வகை காந்த தாதுவை இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்ய சீனா உரிமம் வழங்கியுள்ளது. ஜெய் உஷின் மற்றும் மஹிந்திரா மாருதி சுசுகி, ஹோண்டா மோட்டார்ஸுக்கு தாது விற்கும் நிறுவனங்களுக்கும் உரிமம் வழங்கப்பட்டது.
ஜப்பானின் மத்திய பகுதியில் உள்ள மிஷிமா பகுதியில் நடந்த கத்திக்குத்து சம்பவத்தில் பதினான்கு பேர் காயமடைந்துள்ளனர். கத்தியால் குத்தியவரை போலீசார் கைது செய்தனர்.
டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் முடிந்தவுடன் டி டுவெண்டி அணியின் கேப்டனாக சூரியகுமார் யாதவ் தொடர வாய்ப்பில்லை. அடுத்த இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக பும்ரா நியமிக்கப்பட உள்ளார் என பி சி சி ஐயின் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பெரம்பலூரில் இந்திய பள்ளிகள் விளையாட்டுக் குழுமம் சார்பில் பள்ளிகளுக்கிடையே அறுபத்தொன்பதாவது தேசிய அளவிலான டேபிள் டென்னிஸ் விளையாட்டுப் போட்டிகளை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார்.
பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டி என்றழைக்கப்படும் ஆஷஸ் தொடரின் நான்காவது போட்டியின் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி நூற்று பத்து ரன்களுக்கு சுருண்டது. நாற்பத்தி இரண்டு ரன்கள் முன்னிலையுடன் ஆஸ்திரேலியா இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடியது.
மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா நாளை நடக்கிறது. இதில் பங்கேற்பதற்காக vijay இன்று புறப்பட்டுச் சென்றார்.
படங்களின் வசூல் நிலவரங்களை வைத்து அப்படம் வெற்றி தோல்வி என வகைப்படுத்தப்படுகிறது. இது பற்றி பேசிய மலையாள நடிகர் நிவின் பாலி, எதற்காக படத்தின் லாப நட்ட கணக்கு குறித்து வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும், அது தேவையில்லாத ஒன்று என்று கூறியுள்ளார்.
நடிகை ஷாலினி பாண்டே விலங்குகள் நல அமைப்பான பீட்டாவில் உறுப்பினராக இருக்கிறார். அவர் அளித்த பேட்டியில், நாய்களுடன் பழகிய சில வருடங்களில் நான் சிறந்த மனிதநேயம் கொண்டவளாக மாறினேன். உயரக நாய்களை விலைக்கு வாங்காமல் தெருவில் இருக்கும் நாய்களை தத்தெடுங்கள் என்றார்.
நடிகை நமிதா அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். அவர் அளித்த பேட்டியில், மீண்டும் நடிக்க விரும்புகிறேன். படையப்பா நீலாம்பரி போல காலம் கடந்தும் நம்மை பற்றி பேச வைக்கும் படமாக கதாபாத்திரமாக இருக்க வேண்டும். நடிகைகள் வித்யா பாலன், ராதிகா ஆப்தே போன்றவர்களை இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கொண்டு கதாபாத்திரங்களை தேர்வு செய்ய விரும்புகிறேன் என்றார். தமிழ், மலையாளத்தில் வில்லனாக நடிக்கும் விநாயகன் தற்போது ஆடு த்ரீ படத்தில் நடித்து வருகிறார். இதன் படப்பிடிப்பில் காயமடைந்தார். அவரது முந்தைய செயல்பாடுகளை விமர்சித்து கர்மதான் இதற்கு காரணம் என பலரும் தெரிவித்தனர். இதற்கு கர்மா பற்றி எனக்கு யாரும் பாடம் எடுக்க வேண்டாம், என்னுடைய சாவை நேரம்தான் தீர்மானிக்கும். எனக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் இன்னும் என்னுடன் தான் இருக்கிறார்கள் என்றார் விநாயகன். குழந்தை நட்சத்திரமாக இருந்து தற்போது ஹீரோவாக நடித்து வரும் மாஸ்டர் மகேந்திரன் தற்போது தமிழ், தெலுங்கில் த்ரீகண்டா படத்தில் நடித்துள்ளார். ஜனவரியில் ரிலீஸ் ஆகிறது. இப்பட விழாவில் பேசிய மகேந்திரன், தமிழில் என் படங்களுக்கு தியேட்டர் கிடைப்பதில்லை. த்ரிகண்டா படத்துக்கு தியேட்டர்கள் தாருங்கள் என்று கெஞ்சி கேட்கிறேன். அப்போதுதான் எங்கள் படத்தின் அருமை, எங்கள் உழைப்பு தெரியும் என்றார். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா நடித்துள்ள பராசக்தி படம் ஜனவரி பத்தில் ரிலீஸ் ஆகிறது. படத்தை பார்த்த சென்சார் அதிகாரிகள் சில காட்சிகளை குறிப்பிட்டு காட்டி கட் செய்யுமாறு கூறியுள்ளனர். இதனை ஏற்க மறுத்த படக்குழு அக்காட்சிகளை நீக்கினால் கதையின் ஜீவனே போய்விடும் என்று சொல்லி மறு தணிக்கைக்கு அனுப்ப முடிவு செய்துள்ளது.
ரஜினி நடித்த கூலி படத்தில் கன்னட நடிகர் உபேந்திரா கெஸ்ட் ரோலில் நடித்தார். அவரை ரசிகர்கள் சிலர் ட்ரோல் செய்தனர். இதுபற்றி இப்போது பேசிய உபேந்திரா, படத்தில் ரஜினியின் அடியாள் போல இருந்ததாக ரசிகர்கள் ட்ரோல் செய்தார்கள். என்னை பொறுத்தவரை ரஜினி படம் என்பதால் மட்டுமே கூலியில் நடித்தேன். அவரின் தீவிர ரசிகனான நான் சிறிய சீனாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்வேன் என்றார். சிவகார்த்திகேயனின் பராசக்தி படக்கதை திருடப்பட்டதாக சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. புகார் தொடர்பாக அனைத்து தரப்பினரையும் விசாரித்து ஜனவரி இரண்டில் அறிக்கை தாக்கல் செய்ய தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்துக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது.